வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம சைனஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா கிளைமேட் வந்து ரொம்பவே கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. ஸோ ஆல்ரெடி சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த கிளைமேட் வந்து ஒரு பெரிய கொடுமையாக தான் இருக்கும். அவங்களுக்கு உடனடியாக மூக்கு அடைப்பு வந்துடும், காய்ச்சல் வந்துடும், அப்படியே தலைவலி வந்துடும், எந்த வேலையும் செய்ய முடியாது, முக்கியமாக உடம்பு வலி வந்து அதிகமாகிடும். ஸோ அதனால தான் இந்த ஒரு கிளைமேட்டில் இந்த ஒரு பதிவு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி சைனஸ் அப்படிங்கிறது sinusitis அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஐட்டிஸ் அப்படின்னாலே ஒரு விதமான இன்ஃப்ளமேஷன், வீக்கங்கள், அலர்ஜின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதுலேயும் குறிப்பாக இந்த இடத்துல தான் அந்த சைனஸ் பள்ளங்கள், காற்று பைகள் இருக்குது. இந்த இடத்துல வந்து மொதல் நீர் தேங்குது. நீர் தேங்கினதுக்கு அப்புறமா அது வந்து அப்படியே உள்ளே ஸ்டே ஆகும்போது அது கெட்ட நீராக மாறுது. அதுக்கப்புறம் அதான் இன்ஃபெக்ஷன். அதுக்கப்புறம் இன்னுமே நல்லா வந்து வீக்கங்களாக மாறுது, அது வந்து இன்ஃப்ளமேஷன். ஸோ முதல்ல இன்ஃபெக்ஷன் ஆகி அதுக்கப்புறமா இன்ஃப்ளமேஷன் ஆகுது. இது வந்து பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அண்ட் இதோட சைடு எஃபெக்ட்ஸ், அதாவது இதோட சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்கும் நம்மளுக்கு அதுவும் தெரியும் தான். தலைவலி, மூக்கடைப்பு, நிறைய பேருக்கு உள்ளுக்குள்ள பாலிப்ஸ், அதாவது மூக்கெலும்பு வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்கிற ஒரு பிரச்சனை. அதே மாதிரி அடுக்கு தும்மல், காலையில் எந்திரிச்சோடனே அடுக்கு தும்மல். அண்டு சில பேருக்கு கண்ணில் வந்துட்டு ரெட் ஆகுறது, கண்ணில் இருந்து தண்ணி ஒழுகிறது, மூக்கில் இருந்து தண்ணி ஒழுகிறது, இந்த மாதிரியான நிறைய சிம்டம்ஸ். ஒரு சிலருக்கு உங்களுக்கு தெரிகிற தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, இந்த sinusitis வந்தாலே ஒரு சிலருக்கு ஸ்கின் அலர்ஜி, யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கோ அவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜியும் அவங்களுக்கு இருக்கும். ரெட் ரெட் ரேஷஸாக வரும் இதெல்லாம். அண்ட் இப்போது திடீர்னு அந்த சைனஸ் இருக்கிறவங்களுக்கு காய்ச்சல் வந்ததுன்னா முக்கியமாக ஒரு சிம்டம்ஸ் வரும், உடம்பு வலி. ஸோ இது எல்லாமே சைனஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வர்ற ஒரு விஷயம்தான். ஓகே, ஸோ ஃபஸ்ட் அப்போ இதோட காரணங்கள் என்ன? நம்ம சிம்டம்ஸ் பார்த்தாச்சு, அது நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ வந்து அதோட காரணிகள் என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே தப்பாக நினச்சிட்ருக்கிற ஒரு முக்கியமான ஒரு காரணி என்னென்னா, எனக்கு வந்து குளிர் உடம்பு, எனக்கு வந்து குளிர்ந்த உடம்பு, ஸோ அதனால எனக்கு வந்து சைனஸ் இருக்குது. நான் குளிர் தண்ணியில் குளித்தா சேராது, நார்மலான நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கிற வாட்டரை குடித்தா எனக்கு சேராது. அதே மாதிரி சிட்ரஸ், அதாவது விட்டமின் சி ரிச் உள்ள ஃபுட்ஸ், சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா சேராது. Example grapes, ஆரஞ்சு, லெமன் இதெல்லாம் சாப்பிட்டா எனக்கு உடனே சளி பிடிச்சிரும். ஸோ இந்த மாதிரி சொல்கிற பிரச்சனைகள் ஏன் அப்படின்னா கம்ப்ளீட்டாக நம்ம உடம்பு ஹீட்டாக இருக்கிறதுனால மட்டும்தான். ஸோ இதுதான் வந்து ஒரு பெரிய மித்து. ஆக்சுவலி மாற்று மருத்துவம் இன்டகிரேட்டட் மெடிசனில் நல்லாவே சொல்லப்படுற நாங்கள் சொல்கிற விஷயம், உங்களோட பாடியோட ஹீட் அதுதான் இந்த ஒரு பிரச்சனைக்கு காரணம். ஏன்னா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஒரு சட்டி, ஒரு தோசை சட்டியை எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற அந்த அனல் ஹீட்டை நீங்கள் அதுக்கப்புறம் அதில் வந்து தண்ணி தெளிச்சிங்கன்னா எவ்வளோ ஹீட்டாகி அப்படி பபிள்ஸ் பபிள்ஸாக தேங்கி நிற்கும் இல்லையா தண்ணி. இட்லி பானை திறந்திங்கன்னா அந்த மூடியில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் இங்கே நம்மளுக்கு சைனஸில் நடக்குது. உங்களோட பாடி ஹீட் அதுலேயுமே வந்து ஏனஸ், அதாவது ம ம கீழே இண்டஸ்டைனில் நம்மளோட குடல்களில் தங்குற கழிவுகள், அதனால பாடி ஹீட் ஆகிறது. அண்டு வயிற்றில் செரிமானம் ஆகாமல் ரொம்ப நாள் இருக்கிற உணவுகள்லேருந்து வர்ற கேஸ் படிகிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால தான் சைனஸ் வருது. ஸோ முக்கியமான காரணம் பாடி ஹீட், அதுக்கப்புறமா மலச்சிக்கல், இன்னொன்று ஒரு சிலருக்கு இமோஷன், ரொம்ப அடிக்கடி ஸ்ட்ரெஸ் ஆகிறவங்க, ரொம்ப அடிக்கடி யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா இமோஷ்னலாக அழுதுறவங்க, விம்மி விம்மி அழுகிறவங்க, அண்ட் மோஸ்ட்லி வந்துட்டு தன்னோட விஷயத்தை வெளியவே சொல்லாமல், சொல்ல முடியாமல் உள்ளே அடக்கிறவங்க. ஏன் அப்படின்னா அவங்க அப்படி அடக்கும்போது அவங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் வரும், அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் க்ரியேட் ஆகும். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் க்ரியேட் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அடுத்து பாடி ஹீட் ஆகும், அதுக்குரிய என்சைம்ஸ்லாம் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அப்போது பாடி வந்து அவங்களுக்கு ஹீட் ஆகுது. அதுக்கடுத்து அவங்களுக்கு சைனஸ், சைனஸ்க்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா, வீசிங் அந்த மாதிரியான எக்ஸ்ட்ரீம் பிரச்சனைகளுக்கு போயிடுவாங்க. பட் நம்ம இப்போது ரொம்ப டீட்டெயில்டாக ஆஸ்துமாக்குள்ளே நம்ம போகலை. பட் அதுக்கு முன்னாடி சைனஸ், அந்த முன்னாடி ஸ்டேஜ், அந்த அலர்ஜி, தும்மல், சைனஸ், அதோடு நம்ம இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ஸோ இது ஒரு ரீசன். அடுத்த ரீசன் பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி லோ. நிறைய பேருக்கு யாருக்கெல்லாம் நல்ல இம்யூனிட்டி இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சைனஸ் பிரச்சனை இருக்காது. ஸோ அவங்களோட இம்யூனிட்டி லோவாக இருக்கிறதுனாலையும் இந்த பிரச்சனை வருது. அடுத்து ஒரு சிலருக்கு அவங்க இயற்கையாகவே அவங்களோட பாடியில் ரியாக்ஷன், அதாவது ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி, எந்த ஒரு என்வாயர்மெண்ட் சேஞ்சஸ்க்கும் ரொம்ப அதிகமாக பாடி ரியாக்ட் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குது, ஹைப்பர் சென்சிட்டிவ். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களா பிளட்லே ஜெனட்டிக்ஸாக இருந்தாலும் இந்த சைனஸ் வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து காரணங்கள். ஸோ ஆனால் முக்கியமான ஒரு காரணம் வந்து பாடியோட ஹீட் தான் இன்றைக்கி எல்லாரும் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனை. நிறைய பேருக்கு சைனஸ் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களோட பாடி வந்து ஹீட். ஸோ இதுதான் வந்து காரணங்கள்.
ஓகே, அப்போ நம்ம ஃபஸ்ட் ரெமெடிக்கு போயிட்டாலே நான் சொன்ன மாதிரி பாடி ஹீட் பாடி ஹீட்டை நம்ம கண்டிப்பாக குறைச்சே ஆகணும். அந்த விதத்தில் உங்களுக்கு சளி பிடிச்சாலும் சைனஸ் இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு வாரம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து நல்லா இப்போது நல்லா ஆயில் எண்ணெயை வந்து சூடு பண்ணிவிட்டு, நல்லெண்ணெயாக இருக்கலாம், தேங்காய் எண்ணெயாக இருக்கலாம், கொஞ்சம் சூடு பண்ணி அதை நல்லா தலையில் தேய்ச்சிட்டு வாரம் ஒரு நாள் மிதமான சுடு தண்ணி, அப்போ மட்டும்தான் சுடு தண்ணி, மீதி நாள் சுடு ஹாட் வாட்டரில் குடிக்க குளிக்காமல் நார்மலான வாட்டரில் குளிக்கணும். ஏன்னா பாடியை இன்னும் வந்து நீங்கள் ஹீட் பண்ணுறீங்க. ஆனால் சைனஸ் இருக்கிறவங்க எல்லாரும் சொல்கிறது எனக்கு வந்துட்டு பச்சை தண்ணி ஊற்றுனாலே எனக்கு சேராது, எனக்கு ஹாட் வாட்டர் தான் வேணும். அப்படி இல்லை, நான் சொன்ன மாதிரி தான் அந்த இட்லி பானை அவ்வளோ சூடாவோ தோசை சட்டி சூடாக இருக்கும்போது டக்குன்னு ஒரு குளிர் தண்ணி படும்போது பாடி ரியாக்ட் பண்ணுறது தான் அந்த சளி வர்றது, அந்த தும்மல் வெளியில் வர்றது. பட் ஆக்சுவலி அது நல்லது தான். ஒரு ரெண்டு தடவை போட்டு உள்ளே தங்கியிருக்கிற சளி வெளியே வரணும், மியூக்கஸ் வெளியே வரணும். ஏன்னா இம்யூனிட்டி லோவாக இருக்கிறதுனாலையும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறையா மியூக்கஸ் ஃபார்மேஷனே வந்து பாடியில் இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருந்தாலோ இல்லை நிறைய ஃபேட் டெபாசிஷன் இருந்தாலும் மியூக்கஸ் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அப்படி ஃபார்ம் ஆகிற அந்த மியூக்கஸ் வெளியில் வர்றது ஆக்சுவலி நல்லது தான். ஸோ அதனால அதை பற்றி கவலைப்படாமல் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு வாரம் மூணு வாரம் வந்து ஆயில் நல்லா தலைக்கு தேய்ச்சி பண்ணுங்கள். வாரம் ரெண்டு நாள் நல்லெண்ணெய் தொப்புள்ள வைங்க. ஸோ இந்த ரெண்டே வந்து உங்களோட உங்களுக்கு பாடி ஹீட்னால் வருது அப்படின்னா கண்டிப்பாக பாடி ஹீட் குறைய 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 உங்களுக்கு சைனஸ் பிரச்சனை வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ நான் சொன்ன விஷயம் வந்து பெர்மனன்ட் சொல்யூஷன். இந்த கிளைமேட் இன்றைக்கி சைனஸ் இருக்குது, இன்றைக்கி என்ன பண்ணணும், இதுதான் ரெமெடி அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம இன்னும் வரல. ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்கள் சைனஸ் பொதுவாகவே உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இதை எப்பயுமே இதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரூட் காசை சரி பண்ணுறதுக்கு இந்த விஷயம். ரெண்டாவது மலச்சிக்கல். ஸோ மலச்சிக்கல்னால பாடி ஹீட் ஆகுது இல்லையா? ஸோ மலச்சிக்கல் உங்களுக்கு இருக்குது, அதே சமயத்தில் சைனஸ் பிரச்சனையும் இருக்குது அப்படின்னா தொடர்ச்சியாக ஒரு மாதம் வந்து கடுக்காய் பொடி ஒரே ஒரு டீஸ்பூன் மிதமான சுடு தண்ணியில் நைட் படுக்கும்போது போட்டு எடுத்துகிட்டு வாங்க. ஒன்லி ஒரே ஒரு ஒரு மாதம் மட்டும் தொடர்ச்சியாக எடுக்கும்போது கடுக்காய் வந்து உங்கள் உடம்பை வந்து நல்லா உங்கள் கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேற்றி பாடி ஹீட்டை வந்து குறைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இம்மிடியேட்டாக எனக்கு தும்மல் வருது இதில் அந்த கடுக்காய் எடுக்கும்போது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணி கொஞ்சம் தலை வலிக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அதில் வந்து ஒரு பிஞ்ச் பெப்பர் நீங்கள் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மிளகு மிளகு பொடி சேர்த்து ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணி கடுக்காயோ பொடியோடு குடிக்கும்போது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த தும்மல் அது சேராமல் இருக்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து உங்களுக்கு வராது. ஓகே, ஸோ அடுத்து இந்த கிளைமேட்டில் எனக்கு எப்பயுமே வந்து எதிர்ப்பு சக்தி வந்து குறைஞ்சிருது, ஸோ நான் ரொம்ப இம்யூன் லோ ஆயிடுறேன், அதனால எனக்கு பாடி ஓவராக ரியாக்ட் ஆகுது. ஸோ டக்கு டக்குன்னு எனக்கு வந்துட்டு கோல்டு வருது, சைனஸ், அதுக்கப்புறம் அப்படியே கோல்டு வர்றது, அப்படியே சைனஸ் பள்ளங்களில் தேங்கி அதுக்கப்புறம் எனக்கு வந்து இன்ஃப்ளமேஷன் வருது அப்படின்னு இம்யூன் எதிர்ப்பு சக்தி விஷயமா உங்கள் பாடி வீக்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால், நீங்கள் மட்டும் இல்லை, அப்படி பிரச்சனையில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே இந்த கிளைமேட்டில் எனக்கு சளி பிடிக்கக்கூடாது, ஸோ எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். இப்போ எல்லாரும் அதான் யோசிச்சுட்ருக்கோம். ஸோ அவங்களுக்கும் ரெண்டு ரொம்ப அருமையான நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இப்போலேருந்து இந்த கிளைமேட் சேஞ்சஸ் நல்லா முடிகிற வரைக்கும் தினம் வந்துட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு சில் வந்து தேங்காய். இப்போ நம்ம வந்து ஒரு சட்னி ஒரு ஆளுக்கு போட்டால் எவ்வளோ தேங்காய் நம்ம எடுப்போமோ அந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துட்டு சில் எடுத்துட்டு அதை வந்து நல்லா பால் நல்லா தேங்காய் பாலாக அரைச்சி அதில் உங்களுக்கு நாட்டு சக்கரை போடணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் டயபெட்டிக்காக இருக்கீங்கன்னா போடாமல் வெறுமனே தேங்காய் பால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். டெய்லி காலையில் உணவோட பிரேக்ஃபாஸ்ட் நீங்கள் குறைச்சிட்டு, பிரேக்ஃபாஸ்ட் இப்போ நாலு இட்லி சாப்பிட்றீங்கன்னா ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு ஒரு தேங்காய் பால் கொஞ்சோண்டு அந்த ஒரு அதை நீங்கள் தண்ணி ஊற்றி இது பண்ணிங்கன்னா இரநூத்தம்பது எம்எல் தான் வரும். ஸோ இல்லை இரநூறு எம்எல் சின்ன டம்ளருக்கு தான் வரும். ஸோ அதை வந்து உங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டோடு சேர்ந்து எடுக்கும்போது யூ நம்மளோட வெஜிடபிள் ட்ரீட்மெண்ட்லேயும் சரி, யூஸ்வலாக நியூட்ரிஷனோட ஃபேக்ட்ஸ்லையும் பார்க்கும்போது நம்ம கொதிக்க வைக்காத அந்த ஒரு தேங்காயில் நல்ல கொழுப்புகள் இருக்குது. அதே மாதிரி டபிள்யூபிசியை இன்க்ரீஸ் பண்ணும். உங்களோட டபிள்யூபிசி இன்க்ரீஸ் ஆனாலே உங்களோட இம்யூனிட்டி வந்து ரைஸ் ஆயிரும். ஸோ உடனே உடனே வந்துட்டு கிளைமேட் சேஞ்சஸ்னால உங்களுக்கு சளி பிடிக்காது. உங்கள் குழந்தைகளுக்கும் தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். கொஞ்சம் அளவுகள் அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி குறைச்சிக்கலாம். நான் சொன்னது வந்துட்டு ஒரு மிதமாக ஒரு முப்பது வயசுலேருந்து இருக்கீங்க, முப்பது டு ஐம்பது வயசு இருக்கீங்கன்னா நான் சொன்ன அந்த ஒரு சில் அளவுக்கு. இதே இது கொஞ்சம் ஏஜ் குறைய குறைய இன்னுமே வந்து நீங்கள் அளவுகள் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஸோ அதில் இருக்கிற கால்சியமும் சரி, உங்கள் உங்களுக்கு அவ்வளோ ஒரு நியூட்ரிஷன் கிடைக்கும். ஸோ எந்த விதமான நோய் கிருமிகளும் உங்களை அண்டாது. ஸோ இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டோட எடுத்துக்கோங்க. இன்னொன்று வந்து ஒரு டீ எடுத்துக்கோங்க. அது எப்போ வேணாலும் எடுக்கலாம். நைட் படுக்கும்போது கூட நீங்கள் எடுக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு பிஞ்ச் மட்டும் பட்டைத்தூள், ஒரே ஒரு பிஞ்ச் வந்து கிராம்புத்தூள். உங்களோட இந்த சுண்டு விரலில் இந்த கோட்டிலேருந்து இந்த கோடு வரைக்கும் அவங்க உங்களோட சுண்டு விரலுக்கு ஏற்ற மாதிரி இஞ்சி தோல் நீக்கினது. ஸோ இந்த மூணும் தான் மெயினானது. இது கூட கொஞ்சமாக மிளகு. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா சு தண்ணி கொதிக்க வச்சு அதில் போட்டு நல்லா ஒரு டீயாக மாற்றி அதை வடிகட்டி வச்சுட்டு கொஞ்சமாக ஆறுனதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் வந்து தேன் கலந்துக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தேனும் இந்த கிராம்பு மெயினாக, ஸோ அந்த தேனும் அந்த கிராம்பும் சேரும்போது அவ்வளோ ஆன்டி ப்ராப்பர்ட்டிஸ் கிடைக்கிது. அதாவது ஆன்டி வைரலாக இருக்கட்டும், ஃபங்கலாக இருக்கட்டும், ஆன்டி இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், எல்லா ஒரு விஷயங்களும் இந்த கிராம்பும் தேனும் தான் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த ரெண்டுமே வந்து இந்த கிளைமேட்க்கு உங்களுக்கு ஒரு நல்ல இம்யூனாக இருக்கும். சைனஸ் இருக்குது அப்படின்னா அந்த சைனஸோட தலைவலி, அந்த சைனஸ்னால் வர்ற இங்கே இங்கெல்லாம் பெயின், உடம்பு வலி மெயினாக, ஸோ இது எல்லாத்தையுமே அது குறைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா உடம்பு வலி ஏன் வருது அப்படின்னா நம்மளுக்கு ஆக்சிஜன் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து மூச்சு விட தடுமாறுறீங்க. ஸோ ஆக்சிஜன் நல்லா இல்லை, லங்ஸ்லேருந்து நல்லா ஆக்சிஜன் பண்ண முடியலை. ஸோ இதனால ஆக்சிஜன் இல்லை அப்படின்னா அடுத்து உடம்பு வலி தான் வரும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா நம்ம இஞ்சி சேர்த்துருக்கோம். ஸோ அது வந்து ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி அண்ட் கிராம்பு வந்து ஆக்சிஜன் நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் கொடுக்கறதுக்கும் உபயோகமாக இருக்கும். நீங்கள் கூகுளில் வந்து கிராம்போட மொத்த ப்ராப்பர்ட்டிஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அதில் இல்லாத ஒரு விஷயங்களே இல்லை. ஆனால் ஒரு பிஞ்ச் தான் இப்படி கையில் எடுத்து இப்படி போட்டால் எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு தான். ஸோ இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் நல்லா டீயாக குடிச்சிட்டு வரலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களோட இம்யூன் எதிர்ப்பு சக்தியை கூட்டுறதுக்காக தேங்காய் பாலும் இதுவும் நான் சொல்லிட்டேன். ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைனஸ் இருக்குது, எனக்கு மூச்சு விடவே வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு இப்போ நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ஆஸ்துமா முத்திரைனே ஒரு முத்திரை இருக்குது. ஸோ அதை பார்த்தோன்னா இந்த நடுவிரலை இப்படி மடக்கி சேர்த்துக்கோங்க, மித்த எல்லா விரல்களும் நீட்டி இருக்கணும். இப்போ உங்களுக்கு அட் ப்ரெசன்ட் சைனஸ்னால உங்களுக்கு மூச்சு விட முடியல அப்படின்ற கட்டத்தில் ஸோ இந்த ஒரு முத்திரையை எப்பெல்லாம் உங்களுக்கு அப்படி பிரச்சனை இருக்கோ அப்போ மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு உடனடியாக வந்து அந்த மூச்சு அப்படியே நல்லா உங்களால் உங்களுக்கு ஈஸியாக உடனே ப்ரீத் பண்ணுறதை வந்து உங்களால் பார்க்க முடியும். அதுக்கடுத்து உங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷனே இருக்குது இல்லையா, ஸோ அந்த இன்ஃபெக்ஷனையே சரி பண்ணி ஆக்சிஜன் நல்லா இன்க்ரீஸ் பண்ணுற ஒரு முத்திரை வந்து லிங்க முத்ரா. ஸோ இந்த முத்ரா கோவிட் டைம்லலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்ற ஸ்டடீஸ் வந்து நம்மளுக்கு நிறையாவே இருக்குது. ஸோ அதுக்கு இடது கையில் பெருவிரல் இப்படி நீட்டிக்கோங்க. ஸோ வலது கையோட பெருவிரல் ஆள்காட்டு விரல் ரெண்டால் இப்படி பிடிச்சிட்டு மித்த எல்லா விரலையும் கோர்த்துக்கணும். இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பண்ணாலே போதும், ரொம்ப அதுக்கு மீறி தேவையில்லை. எம்டி ஸ்டொமக்கில் கொஞ்சம் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை பண்ணாவே போதும். இது வந்து மூச்சு விட தடுமாறும் போது இல்லை, ஜென்ரலாக இந்த கிளைமேட்லேயும் சரி சைனஸ் இருக்கிறவங்களும் சரி, இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் செய்யும்போது எந்த ஒரு கிருமிகள் வராமையும் தடுக்கும், எந்த ஒரு கிருமி இருந்தாலும் அந்த இன்ஃபெக்ஷனும் குறைய ஆரம்பிக்கும். ஆனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான், ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை மட்டும்தான். ஸோ நான் ரெண்டு முத்திரை சொல்லியிருக்கேன். ஒன்று ஆஸ்துமா முத்திரை, இன்னொன்று லிங்க முத்திரை. ஆஸ்துமா முத்திரை இம்மிடியட்டான ஒரு ரிலீஃப்.
லிங்க முத்திரை இன்ஃபெக்ஷன் ஆகாமையும் இன்ஃபெக்ஷன் ஆகி இருந்தாலும் நம்மளுக்கு தடுக்கிற ஒரு முத்ரா. ஓகே, ஸோ இப்போ அக்குபஞ்சர். ஸோ அக்குபஞ்சர் இல்லாமல் ஒரு எந்த ஒரு வீடியோவும் நம்ம வந்து கன்க்ளூட் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா அக்குபஞ்சர் வந்து பெர்மனன்ட் சொல்யூஷன். அந்த நேரம் மட்டும் இல்லை, தினம் தினம் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கலாம், எப்போ வேணாலும் பண்ணலாம். பண்ண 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 உங்களோட ரூட் காஸ், அது என்ன பிரச்சனையோ அதுக்குரிய மூல காரணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு இருக்குங்கிறதுனால எப்பயுமே அக்குபஞ்சர் புள்ளிகள் நீங்கள் ஒரு மெயின் டிப்ஸாக நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ அந்த விதத்தில் இதுக்கு ரொம்ப அருமையாக யூஸ் ஆகிற ஒரு புள்ளி நிறைய வீடியோவில் நான் சொல்கிறேன். கை இப்படி மடிச்சுட்டு இந்த பெருவிரல் பக்கம் இருக்கிற இந்த மடிக்கிற க்ரீஸோட எண்ட் எல்ஐ லெவன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த எல்ஐ லெவன் பாயிண்ட்டை வந்து நல்லா ஒரு பத்து முறை மூச்சை கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் இழுத்து நீங்கள் நல்லா இப்படி வந்து கை வச்சு சுற்றி விடுங்க. ஸோ இந்த பாயிண்ட் வந்து இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குரிய ஒரு பாயிண்ட். அடுத்து இப்போ உங்களுக்கு மூச்சு திணறல் இருக்குது, என்னால் மூச்சு விட முடியல அப்படின்னா ரெண்டு அருமையான புள்ளிகள் இருக்குது. பெருவிரலில் இந்த பக்கம் இருக்கும். ஸோ இது வந்து எல்யூ லெவன் பெருவிரலில் இந்த உள்ளங்கையிலேருந்து இப்படி போனீங்கன்னா அந்த இருக்கிற சைடில் நெகக்கண்ணுக்கு கீழே நீங்களாவே ஈஸியாக உங்களுக்கு இப்போ மூச்சு திணறல் இருக்க ஒரு மாதிரி இருக்குன்னா ஜஸ்ட் இந்த எல்யூ லெவனை ப்ரெஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக ப்ரீத்திங் கிடைக்கும். இந்த எல்யூ லெவன் முடித்ததோட டியூ டுவெண்ட்டி இந்த ரெண்டு காது மாடல்களையும் இப்படி கையில் பிடிச்சி இங்கே மேலே முட்டுற இடம் மூக்கிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போகணும். ஸோ இந்த இன்டர்செக்ட் ஆன அந்த பாயிண்ட்டை ஒரு ஃபைவ் டைம்ஸ் மட்டும் கூட லைட்டாக அப்படி ஒரு ப்ரெஷர் கொடுத்தாலே உங்களுக்கு அப்படியே ஒரு ஸ்மூத் ஆகிறது தெரியும் அந்த மூச்சு. அது மட்டும் இல்லை, இந்த டியூ டுவெண்ட்டி உடம்பு வலிகளையும் அந்த சைனஸ் வலினால் தூக்கம் இல்லாமல் இருக்கீங்கன்னா அதுக்கும் இந்த டியூ டுவெண்ட்டி வந்து அருமையாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்த பாயிண்ட் வந்து மேக்ஸிமம் நைட் படுக்க, அது அந்த டியூ டுவெண்ட்டி அமுக்குனதுக்கப்புறம் நீங்கள் வந்து படுக்க போகிறீங்க அப்படிங்கிறப்போ செஞ்சால் ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும், ரொம்ப நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு காம் டவுன் கொடுக்குற புள்ளி. ஸோ அதையும் நீங்கள் தூண்டிட்டு அதுக்கப்புறமும் பர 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 பரன்னு போனீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு வந்து கூட கொஞ்சம் தான் ஒரு மாதிரி தலைவலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எப்போ கொஞ்சம் ரெஸ்டிங் போக போகிறீங்களோ அப்போ இந்த டியூ டுவெண்ட்டியை இந்த ஒரு பிரச்சனைக்கு இந்த டைமில் மட்டும் தூண்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அருமையாக அப்படியே தூக்கம் வந்துடும். ஒரு மாதிரி அந்த நர்வஸ்லாம் ரொம்ப நர்வ்ஸ் டென்ஷன்லாம் இல்லாமல் அப்படியே காம் டவுன் ஆகி மூச்சு விடுறதும் உங்களுக்கு ஈஸியாகிரும். அண்ட் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் ஆவி பிடிக்கிறது. ஸோ சைனஸ் பிரச்சனை இருக்குனாலே நம்ம சொல்கிற சொல்யூஷனில் ரொம்ப முக்கியமானது எப்படி வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணமோ அதே மாதிரி சைனஸ் பிரச்சனை இருக்கிறப்போ எடுக்கிற ஒரு முக்கியமான வழிமுறை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆவி பிடிக்கிற முறை தான். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது கண்டிப்பாக ஆவி பிடிங்க. ஸோ ஆவி பிடிக்கிறதுல நீங்கள் நார்மலாக நீங்கள் வீட்டில் சில விஷயங்கள் போட்டு பிடிப்பீங்க. ஆனால் அதை விட எசென்ஷியல் ஆயில் போட்டு நீங்கள் மூச்சு இந்த மாதிரி ஆவி பிடிக்கும்போது அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாகவும் க்யூர் ஆகிறத நிறையா நம்மளோட டெய்லி லைஃப்பில் நம்ம பார்க்குறோம். அது மட்டுமே இல்லை, இப்போ இந்த நான் சொல்ல போகிற அந்த சீரமை நீங்கள் டைரெக்டாக இங்கே அப்ளை பண்ணும்போதும் கூட நம்மளோட துளைகள் வழியாக அது உள்ளே இறங்குறதுனால அந்த பைகள், காற்று பையில் இருக்கிற அந்த இன்ஃபெக்ஷன் இன்ஃப்ளமேஷனையுமே வந்து சரி பண்ணுறதுக்குரிய தன்மை இருக்குங்கிற ஸ்டடீஸும் இருக்குது. ஸோ அந்த வகையில் நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த தேங்காய் எண்ணெயில் நான் சொல்கிற ஒவ்வொரு அரோமா ஆயிலுமே வந்து பத்து பத்து சொட்டு எடுத்துக்கோங்க. மர்ஜோரம், மர்ஜோரம்னா மறிக்கொழுந்து, மர்ஜோரம் எசென்ஷியல் ஆயில் பத்து சொட்டு. இந்த பிரச்சனைக்குரிய அஞ்சு எசென்ஷியல் ஆயில் நான் சொல்கிறேன். மர்ஜோரம் எசென்ஷியல் ஆயில் பத்து சொட்டு. ஜூனிஃபர் பெரி அப்படின்னு ஒரு எசென்ஷியல் ஆயில் இருக்குது. ஸோ விட்டமின் சி நிறைந்த ஒரு எசென்ஷியல் ஆயில், அதிலிருந்து ஒரு பத்து சொட்டு. ஜிஞ்சர் எசென்ஷியல் ஆயில் பத்து சொட்டு. யூக்கலிப்டஸ் எசென்ஷியல் ஆயில் பத்து சொட்டு. விட்டமின் சி நிறையா இருக்கிற லெமன் எசென்ஷியல் ஆயில் பத்து சொட்டு. ஸோ இது எல்லாத்தையும் ஒரு பிளெண்டாக ரெடி பண்ணி நீங்கள் இங்கே அப்ளை பண்ணவும் செய்யலாம். ஆவி பிடிக்கும்போது வந்து அந்த பிளெண்டை வந்து டைரெக்டாக, அதாவது கோகனட் ஆயிலோட மிக்ஸ் பண்ணாமல், அந்த நான் ஐம்பது சொட்டு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதுலேருந்து ஒரு ரெண்டு சொட்டு மட்டும் தண்ணியில் போட்டு ஆவி பிடிக்கலாம். பட் இங்கே அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெயோடையோ நல்லெண்ணெயோடையோ அப் ஃபுல்லாத்தையும் இந்த நான் சொன்ன ஐம்பது சொட்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் இங்கே வந்து தடவணும். டைரெக்டாக அப்ளை பண்ணக்கூடாது. ஆவி பிடிக்க மட்டும் நான் சொன்ன அந்த ஐம்பது சொட்டு இருக்குல்ல, அதுலேருந்து ரெண்டே ரெண்டு சொட்டு மொத்தத்துக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு போட்டு ஆவி பிடிச்சிங்கன்னா நீங்கள் நார்மலாக உங்கள் வீட்டில் ஹோம் ரெமடிஸாக பண்ணுற என்ன ஐட்டங்கள் போட்டு, யூஸ்வலாக என்ன போடுவோம் நம்ம, சிலர் யூக்கலிப்டஸ் ஆயில் மட்டும் போடுவாங்க, சிலர் வந்து நொச்சி இலைகள் அந்த மாதிரி போடுவாங்க, சிலர் விக்ஸ் போடுவாங்க, இந்த மாதிரி நிறைய போடுவோம், மஞ்சள் மட்டும் போடுவோம். ஸோ அதுவும் ரெமெடிஸ் நல்லா இருந்தாலும் அதை விட ஒரு செவன்ட்டி பர்சன்டோட ரெமெடி வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த மூக்கு அடைக்கிறதும் குறையும், அதே சமயத்தில் இன்ஃபெக்ஷன் உள்ளே ஆயிருக்கிறதையும் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் பண்ண ஆரம்பிக்கும். சப்போஸ் உங்களுக்கு இந்த எசென்ஷியல் ஆயில் சீரம் வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியலன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நாங்கள் அந்த சீரம் மட்டும் உங்களுக்கு அனுப்புவோம். ஸோ அதை நீங்கள் ஆவி பிடிக்கவும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்துட்டு கோகனட் ஆயிலையோ இல்லை ந நல்லெண்ணெய்லையோ மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கும் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டு பாதியாக பிரித்து வச்சும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ரொம்ப தேவைப்படுற ஒரு விஷயம் நிறைய பேருக்கும் இருக்குது. ஏன்னா மக்கள் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை உடம்பு வந்து கூலாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஸோ இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து கிளியர் பண்ணியிருக்கிற விஷயம் அதுதான். சைனஸோட தீர்வுகள் இப்போ உங்களுக்கு இந்த கிளைமேட்டில் அக்ரிவேட் ஆகி பிரச்சனை வருதுன்னாலும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன்.
இனி இப்போ அடுத்து கிளைமேட் வந்து மாறும்போது நம்ம பாடி அப்படி ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அந்த ரூட் காஸை எப்படி நம்ம வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சின்ன சின்ன ஹோம் ரெமடிஸ் மூலமாக நீங்கள் எப்படி உங்களை வந்து பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். நம்ம நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் வந்து கொடுத்துருங்க. அப்போ தான் இன்னும் நிறையா இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள தகவல்களை நான் வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கு எனக்கும் ஒரு உந்து சக்தியாக இருக்கும். Thank you.